வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க.
வணக்கம்ங்க, நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க.
இந்த திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக இருக்குது.
நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது.
கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க.
இதுவும் கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க.
இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம்.
இப்போ உங்கள் வீட்டில் பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரிங்க, இல்லை மறுமணத்துக்கு வரன் பார்த்துட்ருக்கவங்களா இருந்தாலும் சரிங்க, தயக்கம் இல்லாமல் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க.
அனுப்பிச்சி விட வேண்டிய நம்பர் இதே நம்பர் தாங்க. கண்டிப்பாக தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எழுபத்தி மூணுக்கு அனுப்பிச்சி விடுங்க. இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திங்க.
அனுப்பிச்சி விட்ட உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி வச்சுருவோம்.
எல்லாருமே அந்த விநாயகர் பெருமான் திரும திருநகர் அருள் அருள் வந்து உங்கள் குடும்பத்துக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி நான் அந்த ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க.
இது நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இது முழுக்க முழுக்க ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தான். அதுவும் கொங்கு வெள்ளாள கோயிலுக்கு மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
எந்த ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த விநாயகர் பெருமான் வழிபட்டு தான் நம்ம செய்வோம்.
அதில் நீங்கள் எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, தாராளமாக எங்களுக்கு அனுப்பிச்சி விடலாம்.
கண்டிப்பாக அந்த விநாயகர் பெருமான் அருளால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லேருந்தே நம்மகிட்ட ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குங்க.
வரன்கள் அமையாதவங்களுக்கு, இன்னும் பார்த்துட்ருக்கவங்களுக்கு, மறுமணத்துக்கு பார்த்துட்ருக்கவங்களுக்குலாம் சீக்கிரம் வரன் முடியணும்னு சொல்லி நான் அந்த விநாயகர் பயன்படுத்தி நாள்லேருந்து நாளைக்கு நான் வழிபட போகிறேங்க.
நம்ம அனைத்து சமுதாய இன நம்ம சமுதாய மக்கள் அனைவரையும் வந்து நான் வந்து நன்றி தர நன்றி செலுத்துகிறேங்க. அவங்கள வந்து நான் கண்டிப்பாக வந்து ஆண்டவன் அருளால் அவங்களுக்கு விரைவில் திருமணம் முடியணும்னு சொல்லி நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க.
கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம மேட்ரிமோனியில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க.
நிறைய பேர் நம்ம யூடியூப் சேனல்லாம் பார்த்துட்டு நிறைய ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே நம்மளுக்கு நம்பிக்கையோடு போட்டு விட்றீங்க.
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா சுட்ட ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு கேது செவ்வாய், ராகு கேது, இந்த மாதிரி பல்வேறு ஜாதகங்கள் இருக்குங்க.
அந்த அனைவரையும் வந்து நாங்கள் வந்து நன்றி தெரிவித்து பாராட்டுறோங்க.
அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம்.
இப்போ கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே கண்டிப்பாக அனுப்பிச்சி விடுங்க.
இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. நம்மள்ட்ட வந்து ஐடியில் முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையவே இருக்குங்க.
ஒரு நம்பிக்கையோடு பாருங்கள். இவங்க ஜாதகம் உங்களுக்கு தகுதியான ஜாதகம் கண்டிப்பாக நம்மகிட்ட இருக்குங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் வரன்கள் அதிகமாக இருக்குது.
உங்களுடைய வாழ்க்கை துணையை ஈஸியாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாங்க.
அப்புறம் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுறவங்க ஜாதகம், வெளிநாட்டு வரன்கள், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அதாவது அதிகமாக இருக்குங்க.
இப்போ நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க, எந்த சரௌண்டிங்கில் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்களே உங்களுக்கு தேவையானதை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
நிறைய வரன்கள் நம்மள்ட்ட நியூவாகவே வருது.
நன்றி, வணக்கம்.
நாங்கள் தான் ரிஜிஸ்டர் பண்ணிகிட்ருக்கோம்.